மலேசியா சென்றுள்ள ஐக்கிய ஜனதாதள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய்குமார் தலைமையிலான அனைத்து கட்சி குழு தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள தூதரகத்திற்கு சென்றது. அங்கு இந்தியாவிற்கான தூதரை சந்தித்து உரையாடியது. இந்த உரையாடலின் போது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்தும் பாகிஸ்தானின் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்தும் அனைத்து கட்சி குழுவினர் எடுத்துரைத்தனர். Fit India Sunday on cycle முன்னெடுப்பின் ஒரு பகுதியாக பட்டிருப்பதாகவும் இதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் பாஜக மாநில நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் திட்டங்களை மறைத்துவிட்டு மக்களுக்கு எதையும் செய்யாத அரசாக திமுக அரசு திகழ்வதாக குற்றம் சாட்டினார். ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ள முருகன் மாநாட்டில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறினார். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தது தொடர்பான வழக்கில் நாடு முழுவதும் எட்டு மாநிலங்களில் உள்ள பதினைந்து இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். தில்லி, மகாராஷ்டிரா, ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், அஸ்ஸாம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் தொடர்புடையவர்களுக்கு சொந்தமான இடங்களில் இந்த சோதனை நடைபெற்றது. மகளிர் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்தும் பணியில் ஈடுபட உள்ளதாக உலக அழகி பட்டம் வென்ற தாய்லாந்தின் ஓப்பல் ஸ்ரிதா சுவாங்ஸ்ரீ தெரிவித்துள்ளார். அவர் அளித்துள்ள பேட்டியில் உலக அழகி பட்டம் வென்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். உதவி தேவைப்படுவோருக்கு உதவுவது உள்ளிட்ட பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள இருப்பதாக அவர் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் நாளை திறக்கப்படுகின்றன. மார்ச், ஏப்ரல் மாதங்களில் முழு ஆண்டு தேர்வுகள் நடத்தப்பட்டு கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. கோடை விடுமுறை நிறைவடைந்துள்ள நிலையில் பள்ளிகளில் சுகாதார பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பள்ளிகள் திறப்பதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனையடுத்து நாளை பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் புதிய புத்தகப்பை, பேனா, பென்சில் போன்றவற்றை வாங்குவதற்காக கடைகளில் பெற்றோர் குவிந்துள்ளனர். தில்லியில் ஜங்புரா பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள மதராசி கேம்ப் குடியிருப்புகளை பொக்லைன் உதவியுடன் அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த பல ஆண்டுகளாக இப்பகுதியில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வசித்து வரும் நிலையில் சட்டவிரோத குடியிருப்பு என்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து இந்த குடியிருப்புகளை அகற்றும்படி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. மோதலை தடுக்கும் வகையில் அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். முல்லை பெரியாறு அணையிலிருந்து தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கின் முதல் போக சாகுபடிக்காக இருநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பதினான்காயிரத்து எழுநூற்று ஏழு ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும். ஆண்டுதோறும் ஜூன் முதல் வாரத்தில் முதல் போக பாசனத்திற்காக முல்லை பெரியாறிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியதால் பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறந்துவிடப்பட்டது.
தமிழகம் முழுவதும் ஆண்டு விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் ஐந்து நாட்களுக்கு புத்தக பைகளுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு மாணவர்களின் தனி திறமைகளை கண்டறிந்து ஊக்குவிக்க வேண்டும் என்று அரசுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருவதால் ஆசிரியர்கள் வாயிலாக பள்ளிகளில் குட் டச் பேட் டச் எனப்படும் மோசமான தொடுகை குறித்து வகுப்புகள் நடத்தி மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். ரஷ்யாவில் பாலம் இடிந்து விழுந்த ரயில்வே தண்டவாளத்தில் ரயில் ஒன்று தடம் புரண்ட விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர், முப்பது பேர் படுகாயமடைந்தனர். மாஸ்கோவிலிருந்து கில்மோ புறப்பட்ட இந்த ரயில் விகோன்ஸ்கி மாவட்டம் வந்தபோது இந்த விபத்து நேரிட்டது. இதில் ரயில் ஓட்டுநரும் உயிரிழந்ததாக அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.